எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த நாளில் எல்லோருமே வந்து அம்மனுடைய அருள் பெற்று ஆரோக்கியத்துடனும் வளமுடனும் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோங்க. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து பதிவினை துவங்குகிறோம். ஆடி வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு நைவேத்தியம் 10 நிமிடத்தில் செய்யலாம் அப்படின்றது தான் பதிவு. வாருங்கள், பதிவிற்கு போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். இன்றைக்கி அம்மனுக்கு வந்து நைவேத்தியம் வந்து 10 நிமிடத்தில் வந்து நம்ம செஞ்சிடலாங்க. வந்து ஸ்லோகம்லாம் சொல்லிட்டு ஆச்சு, குளிச்சாச்சு, நம்ம அம்மனுக்கு செய்ய போகிறோம் இல்லையா? அதனால் வந்து ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவோ சர்வகாரியசு சர்வதா. தினமும் இந்த ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லித்தான் நான் வந்து சமையலை ஆரம்பிப்பேங்க. அது வந்து எல்லாம் எந்த விதமான தடையும் இல்லாமல் நம்ம அந்த நாள் பூரா நம்ம மகிழ்வோடு இருக்கிறதுக்கு மிக மிக நல்லதாக இருக்குங்க. அடுத்து குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு நம்ம அடுப்புக்கிட்ட போகிறோம் இல்லையா? அன்னபூர்ணியை வணங்கிடுவோம். அன்னபூர்ணி சதாபூர்ணி சங்கர பிராண வல்லப ஞான வைராக்கிய சித்தார்த்தம் பிசாம் தேகி சா பார்வதி. தினமும் காலையில் எழுந்திரிச்சுன்னா 3 முறையாவது ஹரி ஹரி ஹரின்னு சொல்லிடுங்க. அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக. இதை சொல்லும்போது உங்களுடைய வினைகள்லாம் கர்ம வினைகள்லாம் குறைஞ்சிட்டே வருங்க. நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. படுக்கும்போது சிவாய நமக சொல்லிக்கோங்க. அம்மனுக்கு தான் நைவேத்தியம் செஞ்சால் கூட எப்பயுமே எல்லாமே கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறது வழக்கம். அதனால எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம். தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு குழிக்கரண்டி மாவு கரண்டி இருக்குங்களா, அதில் வந்து சேமியாவும் ரவையும் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் அரைக்கரண்டி வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி பால் போதும், 2 ஏலக்காய் போதுங்க. அவ்வளோதாங்க இது தேவையான பொருட்கள். இது நான் 2 பேர்த்துக்கு தேவையான அளவு சொல்லிக்க, நீங்கள் வந்து எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் எப்பவுமே எளிமையான முறையில் செஞ்சிடுவேங்க. அதனால் வந்து ஒரு வடை சட்டியில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றி அதுலேயே முந்திரி பருப்பை வந்து வணக்கிட்டு அதுலேயே வந்து சேமியாவும் ரவையும் வணக்கிட்டு அது வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. அது இந்த பக்கம் வந்து இன்னொரு அடுப்பில் பாலை வந்து சுட வச்சிடுங்க. அப்புறம் மிக்சியில் வந்து சர்க்கரையை போட்டு ஏலக்காய் போட்டு தூள் பண்ணிக்கோங்களேன். கொஞ்ச நேரத்தில் அந்த சேமியாவும் ரவையும் வெந்து வந்துடுங்க. அப்போ அந்த சர்க்கரையை வந்து அதில் போட்டு கலந்து வச்சிடுங்க. அப்புறம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. சர்க்கரை ஏலக்காய் எல்லாம் வாசமாக இருக்கும். அப்போ நீங்கள் தேவைன்னா தேங்காய் பூ போட்டுக்கோங்க. அப்புறம் அதை இறக்கி வச்சிடுங்க. பால் வந்து சிறிது ஆறுன உடனே அந்த வந்து சேமியாவில் கலந்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதுதாங்க அம்மனுக்குடைய நெய்வேத்தியம். இது ஈஸியாக எவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம செஞ்சிட்டோம் பார்த்தீங்களா? 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. இதை வந்து நம்ம செஞ்சு அம்மனுக்கு படைச்சு அம்மனோட அருள் பெறுவோங்க.
ரெண்டு வெத்தலை பாக்கு, ரெண்டு பழம், இந்த நைவேத்தியம், அவ்வளோதான். அம்மனுக்கு வச்சுட்டு எப்பயும் போல் மலர்கள்லாம் போட்டுட்டு விளக்கு பற்ற வச்சுட்டு நீங்கள் கற்பூரம் காமிக்கும் போது சர்வ மங்கள மாங்கல்ய சிவ சர்வார்த்த சாதகி சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே என்ன ஸ்லோகத்தை சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. அம்மன் வந்து நம்மளை வீடு தேடி வந்து நம்மளை ஆசீர்வதிக்க மாட்டாங்களா? நம்பிக்கையோடு நம்ம நாளை துவங்குவோம். முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.